ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரிவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மாத பெயர்கள் தான் பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். ரெண்டாவது பகுதியிலிருந்து எப்படி வந்து சமஸ்கிருதத்திலிருந்து தழுவின வார்த்தைகள் தான் தமிழில் மாசங்கள் மாத பெயர்களாக வந்திருக்கு. ஒவ்வொரு பௌர்ணமியோடு வரக்கூடிய அந்த நட்சத்திரம் தான் அந்த மாதத்தினுடைய ஆரம்பமாகவும் இருக்குங்கிறத பார்த்தோம். அதை ஒட்டினக்கூடிய ஃபெஸ்டிவல்ஸும் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். புரோஷ்டபதம் அப்படின்னு சொல்லிட்டேன்னு அதில் வந்து பூர்வ புரோஷ்டபதம் உத்தர புரோஷ்டபதம் அப்படின்னு சொல்லிட்டேன்னு சொல்கிறோம். அதாவது நம்ம இது பார்த்தோம், ஆஷாடத்தில் பூர்வ ஆஷாடம்ங்கிறது தான், அப்புறம் பூர்வ ஆஷாடம் பூராடமாக மாறி இருக்குது. உத்தராடம் அப்படிங்கிறது வந்து உத்தர ஆஷாடங்கிறதா மாறி இருக்குன்னு பார்த்தோம். அதே மாதிரி புரோஷ்டபதம் அப்படிங்கிறதுல வந்து பூர்வ புரோஷ்டபதம் அப்படிங்கிறது பூரட்டாதினும் உத்தர புரோஷ்டபதம் அப்படிங்கிறது உத்தரட்டாதின்னும் வந்திருக்கு. இந்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வந்து புரோஷ்ட பதி அப்படின்னு சொல்லக்கூடிய புரட்டாசி அப்படின்னு மாறி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறோம். சரி, அடுத்தது வந்து ஆஸ்வயுஜம் அஸ்வினி அப்படிங்கிற வரக்கூடிய நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை வந்து ஆஸ்வயுஜி அப்படின்னு சொல்லிட்டேன்னு ஆஸ்வினி அப்படிங்கிறது தான் மாறி ஐப்பசி அப்படின்னு மாறி மருவிருக்கு அப்படிங்கிறா பெரியவா. சரி, இப்போ கிருத்திகா கிருத்திகா நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி கார்த்திகை பௌர்ணமி, திருக்கார்த்திகையாக நம்ம தீப உற்சவமாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். புஷ்யம் அப்படிங்கிறது தான் பூசமாக மருவி வந்திருக்கு. அதுலேருந்து தான் புனர்வசு அப்படிங்கிறதும் புனர்பூசம் அப்படிங்கிற நட்சத்திரம். இந்த பௌர்ணமியில் வரக்கூடிய தைஷ்யம் அப்படிங்கிறது தான் தை அப்படின்னு மாறி இருக்கு. மாசி மகம் அங்கே வரக்கூடிய பௌர்ணமியில் மாக மாசம்னு சொல்லுவா, அதுதான் மாசி மகம் ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடியது. பூர்வ பல்குணம் உத்தர பல்குணம் அப்படிங்கிறத வந்து அந்த ஸ்டாரில் வரக்கூடியதில் வந்து பல்குண ஆர் பங்குனி, பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமான ஃபெஸ்டிவலாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பன்னிரெண்டு மாத பெயர்களும் தமிழில் சான்ஸ்கிரிட்லேருந்து மருவின பெயர்கள் நான் சொன்னேன். நான் இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் வந்து சாஸ்திரிகள்லாம் சொல்கிற போச்சு, நம்ம தர்ப்பணம் பண்ணுற போச்சேவும் இந்த ச சமஸ்கிருத மாத பெயரை சொல்லி தான் அந்த நட்சத்திரம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை சொல்லித்தான் நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் பெரியவா சொல்கிறா. என்னென்னா இப்போ சஹஸ்ரம் அப்படிங்கிறது தான் ஆயிரம் அப்படின்னு மாறி இருக்கு. ஒன் டூ த்ரீன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒன்று ரெண்டு மூணுங்கிறது தான் ஏக த்வி த்ரீ அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. ரிலேட்டடாகவே இல்லாமல் இருக்குது. பஞ்ச அப்படிங்கிறது பார்த்தேன்னா அஞ்சுங்கிறது வருது. அதே மாதிரி அஷ்டங்கிறதுல தான் அந்த எட்டுங்கிறது வருது அப்படின்னு சொல்கிறா. அது ஆனால் அந்த டூ த்ரீ அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிற போச்சு அது வந்து த்வி த்ரீ அப்படிங்கிறது திருத்தியை த்வித்தியை அப்படிங்கிறதுலேருந்து கொஞ்சம் அந்த இங்கிலீஷ் கன்வர்ஷனும் இருக்குது. அதே மாதிரி தமிழில் கூட பார்த்தேன்னா தெலுங்குல வந்து தமிழ் ஒன்றுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய ஓவையும் சான்ஸ்கிரிட்டில் இருக்கக்கூடிய ஏக்கில் இருக்கக்கூடிய காவையும் எடுத்து ஒக்கட்டி அப்படின்னு சொல்லுவா தெலுங்குல ஒன்று. அதாவது என்ன, எதுக்கு இதெல்லாம் இப்போ பேச வரா பெரியவா அப்படின்னா, வேதத்தினுடைய ஆறு அங்கங்களாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சொல்லிலக்கணம் இப்போ நம்ம அதெல்லாம் பார்த்துன்னு வந்தோம். அதில் சிக்ஷை அப்படிங்கிறதுல அந்த ஹெட்டிங்கில் அந்த ஃபொனட்டிக் சவுண்ட்ஸினுடைய ஆதாரமாக இருக்கக்கூடிய சிக்ஷை அப்படிங்கிற டாப்பிக்கில் தான் இந்த மாத பெயர்கள், அந்த ஃபொனட்டிக் சவுண்டு சான்ஸ்கிரிட்டில் இருக்கக்கூடிய சவுண்ட்ஸ்லேருந்து மருவி தான் இந்த மாதிரி மாத பெயர்கள் வந்திருக்கு. கூடுமான வரையிலும் ஜான்வரி பிப்ரவரி குழந்தைகளுக்கு சொல்லித்தரா மாதிரி நம்ம தமிழ் மாதங்களையும் சொல்லித்தரது ரொம்ப விசேஷமாக பெரியவா ஒரு முக்கியமாக ஒரு நம்ம ஒரு பிரின்சிபலாக அதை எடுத்துக்கணுங்கிறதையும் பெரியவா வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணுறா.